நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களோடு கூட நாம் எதை நாம் தியானம் பண்ண போறோம்னு சொன்னா, வேத வாசிப்பு. இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய வேதத்தை வாசித்து இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். பாருங்க, இன்றைக்கு இந்த வேத வசனத்தை நாம் வாசித்து அதோடு நின்று விடாமல் வாசித்த பகுதியில ஒரு வசனத்தை நம்முடைய இருதயத்துல காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேத புத்தகத்தை சுமப்பதற்கு சோர்வு உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஆலயத்துக்கு போகிறவர்கள் கூட இன்றைக்கு தேவ பிள்ளைகள் ஆப்பை தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, நான் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். இப்படியாக அச்சடிக்கப்பட்ட வேத புத்தகத்தை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, ஆலயத்துல இந்த அச்சடிக்கப்பட்ட வேத புத்தகத்தை தயவு செய்து பயன்படுத்துங்க. அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதே சமயத்துல டெக்னாலஜி வேண்டான்னு என்று நான் சொல்லவில்லை. டெக்னாலஜி எப்போ பயன்படுத்தணும்னு சொன்னா, வேதத்தை நாம் ஆராய்ச்சி செய்வோம், வசனத்தை நாம் ஆராய்ச்சி செய்வோம். பல காரியங்கள் நாம் பகுத்தறிய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற காலத்துல அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தலாம். அதே சமயம் வீட்டிலேயோ ஆலயத்திலேயோ அச்சடிக்கப்பட்ட வேத புத்தகத்தை பயன்படுத்துங்க, தனிப்பட்ட ஜீவியத்தில் பயன்படுத்துங்க. ஓகே, இந்த நாள்ல நான் எதை சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னா, வேதத்தை நீங்க வாசித்து அதோடு நின்று விடாமல் வாசித்த ஒரு பகுதியில அந்த ஒரு வசனத்தை நம்முடைய இருதயத்துல காத்து கொள்ளும் பொழுது அந்த வசனம் அந்த நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை நாம் இருதயத்துல மனப்பாடம் செய்தா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபது வசனத்தை நம்முடைய இருதயத்துல காத்துக் கொள்ளுகிறோம். வேத வசனத்தை நாம் காத்துக்கொள்ளும் பொழுது அந்த வேத வார்த்தை நம்மை பாதுகாக்கும், நம்முடைய வழிகளில் நம்மை பாதுகாக்கும். அந்த வழி என்று சொல்லும் பொழுது ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது, எரேமியா ஆறு பதினாறு. அதுல என்ன சொல்லுகிறது? அந்த வசனத்தை இந்த நாள்ல நாம் மெமரி மனப்பாடமா எடுத்துக்கொள்வோம். எரேமியா ஆறு பதினாறு, வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கென்று பார்த்து அதில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை இன்றைக்கு நாம் மனப்பாடம் செய்வோம். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தை நாம் மனப்பாடம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் எல்லா நேரத்திலும் வேத புத்தகம் இருக்காது. வேலை செய்யும் பொழுது வேத புத்தகம் இருக்காது, பிரயாணம் பண்ணும்பொழுது வேத புத்தகம் இருக்காது. ஆகவே நம்ம இருதயத்தில் அந்த வசனம் இருந்தாக அது நம்மளை மகிழ்ச்சிக்குள்ளாய் மாற்றும். நம்முடைய செய்கிற காரியங்கள் சுலபமா இருக்கும், எளிதா இருக்கும். பாரமான காரியம்.